சிறகடிக்க ஆசை சீரியல் நெக்கான எபிசோடில் அருண் வந்து இந்த கல்யாணம் நடக்காது நம்ம எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சீதாவோட அம்மா வந்து அலறாங்க. அப்போ அண்ணாமலை தான் சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அப்போ ஒரு பொண்ணாக பெற்றவங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதை நினச்சி தானே அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சீதாவும் என்ன மதிக்காமல் போயிட்டா, நீங்கள் முத்துவை தானே மதிக்கிறீங்க, என்ன மதித்து யாராவது நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ கரெக்டாக சீதா, முத்து, மீனா மூணு பேருமே வந்துடுறாங்க. கல்யாணமும் நடந்துருது. முத்து வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரு. அப்போ மேலே வாங்க ஆசீர்வாதம் பண்ண அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, நீ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கல்யாணம் பண்ண போனியா, அப்போ என்ன கூப்பிட்டியா, தயவுசெய்து என் வீட்டுக்கு நீ வராத, உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன், உன் விஷயத்தில் நான் தலையிடவும் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி சீதாவோட அம்மா கூப்பிடுறாங்க. ஆனால் அவர் வந்து யாரையுமே மதிக்கலை. முத்து முத்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா விஜயாவும் திட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு எல்லாருமே வந்ததுக்கப்புறம் முத்துவும் வராங்க. அம்மா நீங்களாவது என்ன திட்டுங்க, யாராவது என்ன திட்டுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புலம்பிக்கிட்டே இருக்காரு. மனோஜ் நீனாவது திட்டுடா, நான் என் பொண்டாட்டியே என்ன மதிக்காமல் போயிட்டா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. இதோட நெக்கான எபிசோட் முடியுது.